அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். இப்பொழுது ஆண்டவர் மரண தருவாயிலே சிலுவையிலே சொன்னதான மூன்று வார்த்தைகளை குறித்து நாம் என்ன செஞ்சோம்? கேட்டோம். முதலாவது மன்னிப்பை குறித்து கேட்டோம், ரெண்டாவது ரட்சிப்பை குறித்து கேட்டோம், மூன்றாவது தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும்படியாய் ஆண்டவர் ஸ்திரியை பார்த்து அதோ உன் மகன் என்றும் சீசனை பார்த்து அதோ உன் தாய் என்று சொன்னதான காரியத்தை குறித்து பார்த்தோம். நாலாவதான ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், ஆண்டவர் சிலுவையிலே மரண தருவாயிலே அவர் சொன்னதான ஒரு இந்த மூன்று வார்த்தைகளை காட்டிலும் இந்த நாலாவது வார்த்தை என்பது வந்து ஆண்டவர் ம அவருடைய ஒரு தாங்க முடியாத ஒரு வேதனையில் சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தை என்பதை நான் படிக்கும்போது என்ன செஞ்சுக்கிட்டேன், நான் உணர்ந்துக்கிட்டே வாசிக்கும்படியாய் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லானா சபக் லானா சபக்தானி என்று
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அதற்கு என் தேவனே என் தேவனே
அதற்கு என் தேவனே என் தேவனே
ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அர்த்தமா. ஆண்டவர் யாரை பார்த்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறான்னு சொன்னா, பிதாவை பார்த்து தான் அவர் என்ன செய்கிறாரு? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும் போது அவர் கதறி சொல்லுகிறதான ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் என்ன செய்தாராம்? நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. ஆண்டவனுடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நம்ம நோய்களையும் எல்லாம் குணமாக்குறது மாத்திரமல்ல, நம்ம பாவத்திலிருந்து மீட்டெடுத்தது மாத்திரமல்ல, சமாதானத்தை உண்டு பண்ணி ஆக்கினை என்ன செய்தான்? அவர் மேல். நம்மை நம்முடைய பாவங்களிலிருந்து நம்முடைய அக்கிரமங்களிலிருந்து தேவன் நம்மை மீட்டெடுக்க முடியாதான் பிதாவானவர் தன்னுடைய குமாரன் என்ன செஞ்சாரு? பூமிக்கு அனுப்பினார். பாவங்களிலிருந்து அவர் நம்மை மீட்டெடுத்தது மாத்திரமல்ல, சமாதானத்தை நம்மளுக்கு தருகிறதான ஒரு கடமை யார் மேல விழுந்தது? குமாரன் மேல் விழுந்தது. அதான் நம்முடைய அவர் நம்முடைய நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினே அவர் மேல் விழுந்ததுன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் வந்து ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அவர் ஒரு பாவம் அறியாதவராக இருந்தாராம். எப்படி இருந்தாராம்? ஒரு பாவம் அறியாத ஒரு தெய்வம் நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நம்ம பாவத்திலிருந்து நம்ம விடுவிக்கும்படியாதான் கல்வாரி சிலுவையில் என்ன செஞ்சாரு? இப்படிப்பட்டதான கஷ்டங்களை அவர் என்ன செஞ்சாராம்? அனுபவித்தார். அவர் எந்த பாவம் செய்யல, அவருக்காக அவர் சிலுவையில் அடிக்கப்படலை, அவரை தன்னைத்தானே மீட்டு மீட்டுக் கொள்ளும்படியா அல்ல, அவர் தேவகுமாரனாக இருந்தும் நம்முடைய பாவங்களை மீட்டெடுக்கும், நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் மனுஷகுமாரனாய் பூமியில் என்ன செஞ்சாராம்? அவதரித்தார் என்று சொல்லுது. அதான் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஒன்று இருபத்தி ஒண்ணுல சொல்லுது, அவர் பாவம் அறியாதவராய் நமக்கா என்ன செஞ்சாரா?
பாவமாக்கினார். அவர் பாவம் செய்யலை, அவருக்கு பாவம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய பாவங்களுக்காய் அவர் என்ன செஞ்சாராம்? பாவியாய் அவர் என்ன செஞ்சாரோ அவரை ஒப்பு கொடுத்து பலியானார் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஏன் அப்படி நம்முடைய பாவங்களுக்காக பலியானார்னு சொன்னால், வேதத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அது ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சங்கீதக்காரனாக தாவீது அது தீர்க்க தரிசனமாக எழுதினான ஒரு வார்த்தை, ஆண்டவருக்கு எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் நடக்கும் என்பதை குறித்து அந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் என்ன செஞ்சிருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதல் வார்த்தை என்னது? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது ஆண்டவருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடக்கும்னு சொல்லி ஆண்டவருக்கு என்ன செய்யும் தெரியும். அது தீர்க்க தரிசனமாக முன்னாமே எழு எழுதப்பட்டு இருக்கிறது. பிதாவானவர் நம்முடைய பாவங்களுக்காக குமாரனை அனுப்புவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. ஆனாலும் அந்த சூழ்நிலை மத்தியிலும் ஆண்டவர் என்ன செய்றாரு? பிதாவும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூணு பேர் எப்படி இருக்காங்க? திரித்துவராய் இருந்தாலும் அவர் எப்படி செயல்படுறாங்களா? அவர்கள் ஒன்றாய் செயல்படுகிறவர்கள். ஒருத்தர் செய்யறது ஒருத்தருக்கு தெரியாம என்ன செய்யாது, இருக்காது. அவர் திரித்துவரமாய் இருந்தும் அவர்கள் ஒன்றாய் செயல்படுகிறவர்களாக இருந்தாங்க. குமாரன் பிதா குமாரன் பரிசுத்தாவி இவங்க மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிந்து என்ன செய்ய மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்க. மூணு பேர் என்ன செஞ்சாங்க? ஒன்றா. அப்போ பிதாவும் குமாரனும் அவங்க இடைவிடாமல் ஒருவருக்கு ஒருவர் என்ன செஞ்சிச்சு, ஒரு ஐக்கியத்தில் இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? நல்ல ஒரு ஐக்கியத்தில். எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிலைமையிலும் பிதாவானவர் குமாரனை விட்டு பிரிஞ்சதில்லை, பிதா குமாரனும் பிதாவை விட்டு என்ன செஞ்சதில்ல, பிரிதில்லை. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை. அதான் வேதம் சொல்லுது, அவர் இடைவிடாமல் எப்பொழுதும் பிதாவை என்ன செஞ்சாராம், அவருடைய ஐக்கியத்திலே தொடர்ந்து இருந்தார் என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் தொடர்ந்து ஐக்கியத்தில் இருந்தது மாத்திரமல்ல, அந்த அன்பின் நிமித்தமும் பிதாவானவன் பிதாவுடைய சித்தத்தை குமாரன் என்ன செஞ்சாராம், நிறைவேற்றினார். குமாரனை கொண்டு பிதாவானவர் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அது எல்லாத்தையும் குமாரன் அறிந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவராய் இருந்தார். அது மாத்திரமல்ல, பிதாவை விட்டு ஒரு நாளும் குமாரன் பிரிந்ததே இல்லை, இடைவிடாமல் எந்த நேரம் அவரோடு கூட ஒரு ஐக்கியத்தில் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதை யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை ஒருத்த வாசிங்க. யோவான் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாய் இருக்க. அப்போ ஆண்டவர் ஒரு நாளும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவை விட்டு ஒரு நாள் அவர் என்ன செய்யலையா, தனித்து இருந்ததில்லை. நானும் என்னை அனுப்பின பிதாவும் ஒரு நாள் என்ன செய்யல, நான் தனிமையாகவே அவர் விட்டு நான் ஒரு நாளும் விலகினதே இல்லை என்று சொல்லி யோவான்ல சொல்லப்பட்டிருக்குது. அதே யோவான் எட்டாம் அதிகாரம் அதே யோவான் எட்டாம் அதிகாரத்தை இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
என்னை அனுப்பினவர் என்ன கூட என்னோடு கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுது செய்கிறபடியால் அவர் என்னை என்ன செய்யலையா? தனியே இருக்க விடவில்லை. அப்போ அங்க முந்தின வசனம் பதினாறாம் வசனம் சொல்லுது, என்னை அனுப்பினவர் பிதா என்ன செய்கிறாரு? என்னோடு கூட. நாங்கள் ரெண்டு பேரும் பிதாவும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஒன்றா இருக்கிறோம். அவர் என்னை விட்டு என்ன செய்யல, என்னை அனுப்பிச்சிட்டு அவர் மேலே இல்லை, அவர் என்னோடு கூட என்ன செஞ்சாரு? அவர் ஒன்றா இருந்தார். அது இருபத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருந்து அவர் என்ன என்னோடு கூட இருக்கிறா, அவர் தனியே என்ன என்ன செய்யல, இருக்க விடவில்லை. ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காய் அக்கிரமங்களுக்காய் மரிக்கும்படியாய் கல்வாரி சிலுவையில் அவரை அறையும்படியாய் ஒப்பு கொடுத்த பிதா குமாரனை விட்டு என்ன செய்யல, பிரிந்து போகவே இல்லை. அவர் அனுப்பினாரு, நம்மளுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி அவர் அனுப்பினாரும் அவர் என்ன செய்ய, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட என்ன செஞ்சாரு? இருந்தார். அவர் என்ன செய்யல, ஒரு நிமிஷம் கூட என்ன என்ன செய்யல, தனியா பிரிந்து இருக்கவே விடலை, பிரிந்து இருக்க விடலை. அப்படிப்பட்டதான தெய்வம் உலகத்தின் பாவத்தை அனைத்தையும், நம்முடைய பாவம், நம்முடைய கண்ணின் நிமித்தமாய், வாயின் நிமித்தமாய், நம்முடைய சிந்தனை நிமித்தமாய் நிறைய பண்ணதா எல்லா அக்கிரமங்களையும் பாவங்களையும் சுமந்து தீர்க்கும்படியாய் தேவ ஆட்டுக்குட்டியாய் பிறந்ததான அவர் மனுஷ அவதாரம் எடுத்து என்ன செஞ்சாரு? பூமியில பிறந்தார். பூமியில பிறந்து நம்முடைய பாவங்களுக்காய் சிலுவையில அரிக்கும் அறையும்படியாய் ஒப்பு கொடுக்கப்பட்டதான ஆண்டவரை அனுப்பின பிதா ஒரு நாளும் அவரை விட்டு என்ன செய்யல, பிரிவும் இல்லை. அவர் கூடயே இருந்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. இன்னொரு வசனம் சொல்லுது, அவர் ஒரு நிமிஷம் கூட அவர் தனியாவே இருக்க விடலை. அப்போ என்ன சார் எல்லா நேரத்துலையும். அப்போ நான் அந்த வசனத்தை படிக்கும்போது ஏற்கனவே பாஸ்டர் தான் அந்த குறிப்பெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. அப்போ நான் யோசித்தேன், ஆண்டவர் ஒரு நிமிஷம் கூட அவர் விட்டு பிரி பிதாவானவர் அவர் விட்டு பிரியவே இல்லை, கூடயே தான் இருக்கிறாரு. அப்போ சிலுவையில் அறையும் பொழுது, ஏன்னா ஒரு முறை நான் பிரசங்கம் கேட்கும்போது நம்ம வர்க்கி செய்ய அவங்க சொன்னாங்க, நிறையா வெளிநாடுகளெல்லாம் கிறிஸ்தவங்க நிறைய சித்திரவதை பண்ணுறாங்க, அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு இதுக்கு மேலே அவங்களுக்கு வலி என்ன செய்யுது, இப்போ நிறைய பேர் சுட்டு கொல்றாங்க, அடிக்கிறாங்க, சிறைச்சேதம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறவங்களாம் அந்த வேதனை அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆண்டவர் அந்த வேதனையை என்ன செஞ்சிருவார், மாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ நான் யோசித்தேன், அப்போ பிதாவானவர் அவர் கூட இருக்கும் பொழுது சிலுவையில் அறைகிறதான அந்த கஷ்டம், அந்த வேதனை அதெல்லாம் அவருக்கு என்ன செஞ்சிருக்காது, தெரியாது அப்படின்னு தான் நான் என்ன செஞ்சேன், நிறையா நாள் வரைக்கும் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் மனித அவதாரம், இப்போ ஏலி ஏலி லாமா சமக்தானி என்று என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லி அவர் சத்தமாய் கதறி கூப்பிட்டார் சொல்லி க சத்தமாய் கேட்டான்னு சொல்லிட்டு என்ன செய்து இன்னொரு நான் ஒரு புக்கில் ஒன்று என்ன செஞ்சேன், படித்தேன். அப்போது அவருக்குள்ள வேதனை மாத்திரமல்ல, ஆண்ட பிதா ஒன்றாய் இருந்த பிதா, அதுக்கு அந்த வசனம் சொல்லிட்டு பாருங்க, உலகத்தின் பாவம் அனைத்தையும் அனைத்து அவ யார் மேலே சுமரப்பட்டது, குமாரன் மேலே என்ன செஞ்சது? சுமரப்படுதா. பாவம் அக்கிரமம் எல்லாம் அவர் மேலே சுமந்து அவர் கல்வாரி சிலுவையில தொங்கும் பொழுதுதான், அதான் முதல்ல வாஸ்தவம், ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் என்ன செஞ்சான்? ஒரு மூன்று மணி நேரம் பூமி எல்லாம் என்ன செஞ்சுட்டு அந்தகாரம் சூழ்ந்து கொண்டதான். என்ன செஞ்சிச்சு? அந்தகாரம் சூழ்ந்து. அப்போ ஒரே என்ன செஞ்சிருக்கோம்? இருட்டா இருந்திருக்கும். அந்தகாரம் என்ன செஞ்ச அப்போ மூணு மணி நேரம் ஒரு நாளும் அவரை விட்டு பிரியாத தெய்வம், குமாரனை விட்டு பிரியாமல் இருந்ததான இயேசு அந்த என்ன செஞ்சாராம்? அந்த பாவத்தின் நிமித்தமாய் அந்த குமாரனை பார்க்கக்கூடாத ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சிச்சு? அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதில் இன்னொரு வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை பாருங்க. ஏசாயா ஐம்பத் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். உங்கள் அக்கிரமங்களே தே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக என்ன செய்தா? பிரிவினையை உண்டாக்குகிறது. அப்போ நம்ம செய்கிற பா நம்ம இப்போ ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்துக்கான்னு சொன்னால் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக. பாவத்தின் இப்போ உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களை காட்டிலும் விசேஷ விதமாக நம்ம ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? சீக்கிரமாக தெரிந்தெடுத்தாரு, ரட்சிச்சிட்டாரு. ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து என்ன செஞ்சிருக்காரு? நம்ம உட்கார வச்சிருக்காரு. அப்போது நம்ம ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள் பேசும் பொழுது செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரா? நம்ம விட்டு தூரமாக ஆண்டவருக்கு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய இடைவெளி உண்டாயிரும். இப்போ பாவம் செஞ்சால் மாத்திரமல்ல, வேதத்தை வாசிக்காட்டால் ஒரு பாவம் என்ன செய்யுது? வேதம் சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவரை விரும்பாத காரியங்களை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவருக்கு நம்மளுக்கு இடையில ஒரு பிளவு என்ன செஞ்சிடும்? உண்டாயிரும். அதே போலதான் இந்த நம்முடைய பாவங்கள் அக்கிரம நிமித்தமா எல்லா அக்கிரமங்களும் குமாரன் மேலே சுமத்தப்பட்டபடினால்தான் அவருக்குள்ளும் அவருக்கும் பிதாவுக்குள்ள ஒரு பிரிவினை என்ன செஞ்சது? ஒரு பிளவு உண்டாயிருது. என்ன பண்ணிருது? ஒரு பிளவு உண்டா. அந்த மூணு மணி நேரம் குமாரனுக்கும் பிதாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, ஒரு பிரிவினை அவருக்கு உண்டாயிருச்சுன்னு சொல்லி தான் வேதத்தில் வாசிக்கிறோம். பிதாவார தன்னை இயேசுவினிடத்தில் இருந்து என்ன செஞ்சாரா? மூன்று மணி நேரம் வரைக்கும் அவர் என்ன செஞ்சிட்டாரு? தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது பிதாவை குறித்து அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன், அவர் பாவத்தை ஒரு நாளும் பார்க்கிறோம். அப்போ இந்த குமாரன் மேல இந்த பாவங்களா சுமத்தப்பட்டபடினாலே பிதாவினாலே குமாரன் என்ன செய்ய முடியல? பார்க்க முடியல. அதனால ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? பிதாவானவர் குமாரனின் முகத்தை பார்க்க முடியாதபடிக்கு தன்னுடைய முகத்தை என்ன செஞ்சாராம்? அவர் திருப்பி கொண்டார். அதெல்லாம் அந்த அந்த ஆண்ட பிதாவானவர் குமாரனுடைய முகத்தை பார்க்காம திருப்பி கொண்டதான அந்த வலிதான் ஆண்டவருக்கு என்ன செய்ய முடியல? குமாரனுக்கு தாங்க முடியாத ஒரு வேதனை. அவர் சரீரத்தில் குத்தப்பட்டது, கிழிக்கப்பட்டது, அடிக்கப்பட்டது. அந்த வேதனைகளை காட்டிலும் பிதாவான தன்னுடைய முகத்தை குமாரனை விட்டு மறைச்சார் பார்த்தீங்களா? அதுதான் அவருக்கு என்ன செய்ய முடியல? தாங்க முடியாத ஒரு வேதனை. இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம நம்ம உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுது, நாவின் மேலே சுவாசம் இல்லை எந்த மனுஷனும் நம்பக்கூடாதுன்னு. ஆனாலும் நம்ம மனுஷனுக்கு மனுஷன் என்ன செய்கிறோம்? ஒருத்தருக்கு ஒரு ஆயிரம் பேர் கூட பர பழகுனாலும் யாராலும் ஒரு ஒருத்த மேலே நம்ம என்ன செய்வோம்? விசேஷமான ஒரு அன்பு வச்சுருப்போம். அவங்க மேலே வச்சிருக்க ஒரு அன்பு, ஒரு ஐக்கியமும் ஒரு நம்பிக்கையும் எல்லார் மேலே என்ன செய்ய மாட்டோம்? வச்சிருக்க மாட்டோம். அப்படி நம்ம நம்பி இருக்கிற ஒரு மனுஷன் ஒருவேளை நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கு யோசிங்க பார்ப்போம். ஒருவேளை நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டானோ அல்லது நம்ம கூட பேசாமல் வந்துட்டானோ அதையே நம்ம என்ன செஞ்சிருவோம்? யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன் நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம என்ன பண்ணணும், என்ன பாவம் பண்ணணும், நான் அவரை பற்றி ஒரு குறையும் பேசலையே, அவருக்கு நான் நல்லதானே, அப்படி என்ன செய்வோம்? வேண்டாதெல்லாம் யோசித்து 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 நம்ம மனசை என்ன செஞ்சுருவோம்? நம்மளே நாமே வருத்திக்கிடுவோம். அப்போது சாதாரண மனுஷனாக இருக்கிற எல்லாம் நம்ம நம்புகிறவங்க, நம்ம நேசிக்கிறவங்க எல்லா நாளும் நம்ம கூட இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கூட இருக்க போகிறதில்ல. ஆனாலும் அவங்களோட பேசுறது நிமித்தமாய், அவர் மேல் நம்ம வைத்த அன்பின் நிமித்தமாய் அந்த பிரிவு வரும்பொழுது நம்ம என்ன செஞ்சிடறோம்? என்னத்தனத்தையோ யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன் இப்படி போயிட்டாங்க, நம்ம எதுவுமே பண்ணலை அப்படி யோசிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுது, பிதா குமாரனை அனுப்பிட்டு அவர் என்ன செய்யலையா? அவரை விட்டு ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட அவர் பிரியவும் இல்லை. ரெண்டாவது, அவர் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த பிறகும் அவர் என்ன செய்தார்? அவர் கூட அவர் ஒன்றாவே இருந்தார்களாம். அப்படி இருந்த பிதா குமாரனை விட்டு தன்னுடைய முகத்தை மறைக்கும் பொழுதுதான் ஒருவேளை அவ யோசித்திருக்கலாம், பிதாவே நீங்க என்னை அனுப்பின நோக்கத்தை நான் என்ன செய்கிறேன், நிறைவேற்றிக்க தான் நான் வந்திருக்கிறேன். நீங்க தான் உங்களுடைய ஜனங்களுடைய பாவங்களை தீர்க்கும்படியா, பா ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியா என்ன ஒப்பு கொடுத்தீங்க. எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு சிலுவையிலே என்ன செஞ்சுட்டேன், என்னை அறையவும் ஒப்பு கொடுத்துட்டேன். ஆனா என் நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, என் முகத்தை உங்க முகத்தை என்னை விட்டு நீங்க மறைச்சிட்டீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு கொடூரமான ஒரு பிரிவு தான் குமாரனுக்கு என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. அந்த நிலைமையில தான் அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். நானும் ஜோசு நைட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது யோசித்தோம். அவன் ஒரு கேள்வி கேட்டான், ஆண்டவரை சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி வாரினால ஒன்று குறைய முப்பத்தொம்போது முறை என்ன செஞ்சாங்க, நாற்பதுக்கு ஒன்று குறைய முப்பத்தொம்போது முறை என்ன செஞ்சாங்க, அடித்தாங்க. அப்போ அப்பயே அவருடைய சதையில என்ன செஞ்சிருக்கோம், பிக்கப்பட்டிருக்கும், கிழிக்கப்பட்டிருக்கும். அந்த வேதனையை காட்டிலும் சிலுவையில் அவங்க ஆணியில் அரைஞ்சு சிலுவையில் தூக்குனாங்க, அந்த வேதனை பெருசாக இருக்குமான்னு கேட்டான். அப்போ என்னுடைய புத்தி கேட்டணுமா நான் சொன்னேன், ஒருவேளை அவளை அவரை சிலுவையில் அர ஆணியில் அரைஞ்சு மாட்டுறதுக்கு முன்னாடியே அவர் அடித்து தான் என்ன செய்கிறாங்க, இழுச்சிட்டு போகிறாங்க, வார நாள் அடிச்சு. அப்போ நான் சொன்னேன், அந்த வேதனை என்ன செஞ்சுருக்கோம், பெருசாக இருந்திருக்கணும். அப்போது சரீரம் ஃபுல்லாக கிழிக்கப்பட்டுருச்சு, எல்லாமே போயிருச்சு. அதை போல் ஒரு வேதனை பிரிவா அப்படிங்க நான் யோசிக்கும் போது தான் அப்போ நான் யோசித்தேன், சாதாரண மனுஷனாக இருக்கிற நாமே நம்ம நேசிக்கிறவங்க நம்ம விட்டு போகும்பொழுது இப்படி யோசிப்போம் சொன்னால், ஒரு நாளும் அவரை விட்டு பிரியாம இடைவிடாமல் அவரோடு கூட ஐக்கியமா இருந்தார் என்று சொல்லி தான் என்ன செய்யுது வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டதான பிதா தன்னுடைய முகத்தை என்ன செஞ்சாரு? குமாரனை விட்டு மறைக்கும் பொழுது அந்த வேதனை தான் ஆண்டவர் என்ன செஞ்சா, அதான் அவர் சரீரத்தில் பட்ட வேதனையை காட்டிலும் பிரிவு தான் எப்படி இருந்துச்சு, மிகவும் கொடுமையானதா இருந்ததுன்னு சொல்லி நான் வாசிக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்முடைய பாவத்திலிருந்து மீட்டெடுத்த தெய்வம். அவரை ரட்சிக்கப்பட்ட உடனே ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருக்கு பயந்து என்ன செய்கிறோம்?
ஆமென். ஜீசஸ்.
வாழுறோம். ஒரு குறிப்பிட்ட நாள் அண்ணன் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்பொழுது என்ன செஞ்சிடறோம்? ஆண்டவரை விட்டு நாம என்ன செஞ்சிடறோம்? தூரம் போயிடுறோம். அப்போ ஆண்டவர் நினைப்பார், நம்முடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து என் பிள்ளையை நேசித்து நீ என்னுடைய பிள்ளையா இருக்கிற, நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி நம்ம அழைத்த தேவனை நம்மளே என்ன செஞ்சிடறோம்? நம்ம குடும்ப சூழ்நிலை நிமித்தமா, நம்ம பிரச்சனை நிமித்தமா, போராட்ட நிமித்தமா என்ன செஞ்சிடறோம்? விலகி போயிடும். ஆனால் ஆண்டவர் அவர் பட்ட வேதனைகளையோ கஷ்டங்களையோ துன்பங்களையோ அதை ஒன்றை அவர் என்ன செய்யல, யோசிக்கவே இல்லை, அதை நினைக்கவே இல்லை. பிதா என்ன அவர் முகத்தை என்ன விட்டு என்ன செஞ்சிட்டாரு? மறைச்சிக்கிட்டாரு. அந்த ஒரு துக்கம் தான் அவர் என்ன செஞ்சிச்சு, என் தேவனே என் தேவனே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறி கூப்பிடுகிறதான ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சு உருவாகுச்சு. ஆண்டவர் சிலுவையில மரித்த போல்தான் கலாத்திய நாலாம் அதிகாரம் ஒன்று ஏழுல சொல்லப்பட்டிருக்குது, அவர் நம்முடைய பாவங்களுக்காய் நம்முடைய அக்னா சிலுவையில மரித்ததுனால தான் அவர் அதுவரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் அது வரைக்கும் எல்லா ஜனங்களும் அவர் என்ன செஞ்சாரு? கடவுளா பார்த்தாங்க, தெய்வத்தை பார்த்தாங்க. என்னைக்கு அவர் நம்முடைய பாவங்களுக்காய் சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தினாரோ அப்பதான் அப்பா பிதா எங்குதான ஒரு உறவு நம்மளுக்கு என்ன செஞ்சிச்சு? உண்டாகுச்சு. அதான் கலாத்தியில எபேசு கலாத்தியில சொல்லப்பட்டிருக்குது, அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதே எபேசியர் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழுல சொல்லப்பட்டிருக்குது, அவர் சிலுவையில் அறையப்பட்டதுனால தான் ரட்சிப்பு நம்மளுக்கு ஒரு மீட்பு, பாவத்திலிருந்து என்ன செஞ்சு ஒரு மீட்பு நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அது மாத்திரமல்ல, எபேசியர் நாலு பதினாலு பதினெட்டுல ரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினெட்டுல படிச்சு வீட்டில் போய் படிச்சு பாருங்க. ஆண்டவர் இருந்ததா நம்மளுக்குள்ள பகையை ஒருவருக்கு ஒரு என்ன செய்ய பகைகள், விரோதங்கள், கோபங்கள் அந்த எல்லாத்தையும் என்ன செஞ்சு சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தபடினால, சிலுவையில் அவர் அறையப்பட்டதுனால தான் பகை என்கிறதான ஒரு சுபாவத்தை ஆண்டவர் என்ன செஞ்சான்? வெற்றி செஞ்சான். நான் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய உறவும் என்ன செய்யுது? நமக்குள்ள துண்டிக்கப்பட்டிருது. குமாரன் மேலே பாவம் சுமத்தப்பட்டதுனால்தான் அந்த கொடு அந்த பாவத்தை பாவத்தை பார்க்க முடியாதான் பிதாவானவர் என்ன செஞ்சாரு? குமாரனை விட்டு தன் முகத்தை மறைத்து கொண்டது போல நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான நாமும் ரட்சிக்கப்பட்டு சபையில் வந்து உட்கார்ந்துருக்க நாமும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்வோம் நினைச்சுனா நமக்கும் ஆண்டவருக்குள்ளதான உறவு என்ன செஞ்சிடும்?
துண்டிக்கப்பட்டுரும். என்ன செஞ்சிடும்? இடைவெளி உண்டாயிரும். அப்போ நம்ம என்னதான் கதறி சொன்னாலும் ஆண்டவர் அந்த சத்தத்தை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. என்னதான் அழுதாலும் அழுது புரண்டாலும் நம்முடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் என்ன செய்ய முடியாது, பதில் கொடுக்க முடியாது. அப்போது ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் உள்ளதான உறவு என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வாஸ்த வசனத்தில் சொல்லப்பட்டதான வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும்? வாழுகுதான பிள்ளைகளாக நாம் காணப்படணும். நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய அன்பு நம்மளை விட்டு என்ன செஞ்சுது? போயிடுது. நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்ல, நம்மளுக்கும் ஆண்டவருக்குள்ள ஒரு பிளவு உண்டாகும் போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டியத நன்மைகளை நம்ம என்ன செஞ்சிடறோம்? இழந்து போயிடும். அப்படி இல்லாதபடிக்கு நாம் ஆண்டோடைய ஆண்டவருடைய அன்பிலும் அவருடைய ஐக்கியத்திலும் நாம் நிலைத்திருக்கும் பொழுது, ஆண்டோடைய அன்பில மாத்திரமல்ல, சபைக்கு வருகிறதான் நாம் ஒருவர் ஒருவர் என்ன செய்யணும்? அன்பிலும் ஐக்கியத்திலும் ஒருவர் ஒருவர் நேசிக்கிறவர்களாய் ஒருவர் ஒருவர் விசாரிக்கிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? காணப்படணும். அப்போது இதில் முடிவு என்னன்னு சொன்னால், ஆண்டவர் சொன்னது எதுக்கு அப்படி என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்னு சொன்னால், ஆ பிதாவுக்கும் ஆண் குமாரனுக்கும் உள்ளதான ஒரு பிளவை, ஒரு பிரிவை அவர்களால் என்ன செய்ய முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ அதே போல் ஆண்டவரை நம்பி வந்திருக்குதான நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் உள்ளதான அந்த ஐக்கியம் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் பிரிந்து போய் நம்மளுக்கும் அவருக்கும் ஒரு பிளவு வரவே கூடாது. ரெண்டு பேருக்கும் ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் ஒரு தொடர்பு நம்முடைய மரண பரியந்தம் என்ன செய்யணும்? இருக்கணும். அருமையான சாராச சொன்ன மாதிரி மூன்று விதமான ரட்சிப்பு. ஒரு நாள் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானத்திட்ட அபிஷேகம் பெற்ற சபைக்கு வரேன், நான் பரலோகம் போயிடுவேன். இல்லை, அனுதினம் என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படும். அந்த ரட்சிப்பை முடிவு பரியந்தம் நம்ம ஜீவனுள்ள மட்டும் நித்திய நித்தியமான ராஜ்யத்துக்கு போகும் வரைக்கும் அந்த ரட்சிப்பை என்ன செய்யணும்? நம்ம பாதுகாத்துக்கணும். அப்படி இந்த மூன்று விதமான ரட்சிப்பை நம்ம பாதுகாக்கணும்னு சொன்னால் ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் நல்ல ஒரு ஐக்கியமும் ஒரு தொடர்பு என்ன செய்யணும்? இருக்கணும். அப்படியே ஆண்டோடைய ஐக்கியத்திலும் அன்பிலும் தொடர்பிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும் பொழுது நமக்கும் ஆண்டுக்குள்ளதான தொடர்பு ஒரு நாள் என்ன செய்யாது? துண்டிக்கப்படாது. ஆண்டவர் நமக்கு இந்த வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் நம்ம ஒரு நாள் என்ன செய்ய முடியாது? இழந்து போக முடியாது. ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தரை.